இருக்கக்கூடிய பொருளா ஜெயராமண்ண மாவட்ட செயலாளர்கள் ஆரம்பிப்பாருங்க அந்தராமன் உட்பட எங்களது வெற்றி வேட்பாளர் ராமர் உட்படத்திற்கு பேரும் இங்கே பங்கேற்க வந்தனர் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதே அதேபோல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இரண்டு நாட்களாக கொலை செய்து கொண்டிருக்கிறது இருந்தாலும் கூட இன்னும் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையெல்லாம் கடந்த முறை ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் மாவட்ட ஆட்சியரை நாங்கள் உரம் சந்தித்து குறிப்பாக குடிநீர் பிரச்சனை மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை விதமாக பேசினோம் கோவை மாவட்டத்தில் குடும்பத்திலே அம்மாவுடைய அரசு எடப்பாடியர் தலைமையில் அந்த எடப்பாடியார் முதலமைச்சராக பொழுது அந்த திட்டங்கள் தான் எந்த திட்டங்களுமே இதுவரை பயன்படுத்த குடிநீர் திட்டங்கள் கூட மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டத்தை அப்பொழுது கொண்டு வந்தோம் இந்த நல்லா போது அந்த எடப்பாடியார்கள் நிதியுதவி கொண்டு வந்தோம் அந்த திட்டங்களை கூட வேகமாக முடுக்கிவிட்டு விநியோகம் தண்ணீர் விநியோகம் சீரான முறையில் சீர்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் இதுவரையிலும் அதை செய்யலை செய்ய வேண்டும் அதே போல் எந்த நிகழ்ச்சியும் அதிகமாக நடத்த முடியவில்லை ஏனென்றால் தேர்தல் விதி இருக்கிறது அதனால் உங்களை சந்திக்க முடியல பல ஊடகங்கள் ஒரு தவறான செய்திகளை இன்னும் திமுக மற்றும் பல்வேறு கட்சிகள் நம்முடைய ஐடிவி சொல்றத நிறைய பரப்பிட்டே இருக்கிறீங்க நான் இப்போ வந்து நிறைய நண்பர்கள் ஃபோனில் பற்றி பேசினாங்க பத்தி பற்றி பேசுகிறது இன்னைக்கு அதாவது டெய்லியும் குறிப்பாக தினமலர் பத்திரிகை உங்களுக்கு நான் புது முன்னாடியே சொல்லியிருக்கேன் நாங்கள்லாம் ஒரு மதிக்கக்கூடிய பத்திரிகையாக இருந்துக்கிறது இன்றைக்கும் அந்த நிர்வாகம் அவங்கள பற்றி இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல நாங்கள் எல்லாம் இதுதான் சமீப காலமாக தேர்தல் கொண்டாட்டு ஒரு கட்சி சேர்ந்து மட்டுமல்ல எங்களை வந்து டெய்லி டேமேஜ் பண்ணுறதே ஒரு பொழுதுபோக்காக வச்சுருக்காங்க இன்றைக்கு எங்களுடைய கட்சியை பொறுத்தளவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அதுக்கு பின்னால் நாங்கள் எல்லாம் தலைவராக எடப்பாடியார்கள் ஏனென்றால் இன்றைக்கு இந்த கட்சியை இந்த ஆட்சியை காப்பாற்றியவர் எடப்பாடியார்கள் புரட்சி தலைவி அவர்கள் அம்மாவுடைய ஆட்சியை உயிரை கொடுத்து அம் நாட்டில் ஆட்சி கொண்டு வந்தார் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் முழுமையாக எங்களுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணி வெற்றிபாடு செய்து உடம்பை பற்றி கூட கொள்ளப்பட்டார் அதற்கு பின்னால் பல்வேறு சோதனைகள் வரும்பொழுது இந்த ஆட்சியை மீட்டெடுத்து இந்த கட்சியை மீட்டெடுத்து இரட்டை மீட்டெடுத்து இன்றைக்கு சிறப்பான முறையிலே எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் நாலு வருடங்கள் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் அற்புதமான ஆட்சி நடத்தினார்கள் உதவியர் திட்டங்கள் கோயம்புமாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் அம்மாவுட ஆட்சியிரே அந்த நடப்படியாளர் நிரிக்கொண்டு வந்து திட்டங்கள் தான் இதில் திமுக ஆட்சியை எதுவுமே செய்யும் முழுவதும் முடிஞ்சிருச்சு மிகவும் சிறப்பான ஆட்சி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் முழுமையாக மீண்டும் எடப்பாடியார் முதலம் சார் வரும் வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார் அதே நாடாளுமன்ற தேர்தலில் கூட அந்த கண்டிப்பாக வெளிப்பாடு வெளிப்பாட்டிற்கும் மிகப்பெரிய வெற்றியை அண்ணா திமுக அன்னை நடப்பாடிய தலைமையான கூட்டணி வெற்றிகரம் இன்னைக்கு நாங்கள் வந்து எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும் நாங்கள் அமைச்சராக இருக்கும் போது பத்திரிகை எங்களை பற்றியே சுற்றி எழுதிட்டு இருந்தீங்க நாங்கள் எதிர்கட்சி ஆனதுக்கு பிறந்த ஒரு சிலர் ஒரு சிலரோட அஜெண்டாவை எழுதுறீங்க நாங்கள் வந்து ரெண்டு மாதமாக கடுமையான தேர்தல் வேலை பார்த்தோம் அதிகமாக முறக்கம் கிடையாது கடுமையான வேலை இப்போ தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் தேர்தல் நடக்குது ஒரு ஒரு கேப்பில் எங்களுக்கு விதிமுறை இருக்கும் வேண்டி தண்ணீர் பணி திறக்கிறோம் மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போகிறோம் தொகுதிக்குள்ளே சில காலையில் போகிறோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எங்களை எடுத்துகிட்டு எங்களுக்குள்ள பிளவு அதுக்கு தேவையில்லாமல் திமுக இன்றைக்கி பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்திலே ஏழாவது கட்சி இந்தியாவில் மிகப்பெரிய கட்சி இன்னைக்கு எடப்பாடிய தலைமையில் இன்றைக்கி அற்புதமான வீரர்களை போட்டுக் கொண்டு ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட அற்புதமான கட்சி ஆகவே இதில் எந்த குழப்பமும் கிடையாது எந்த இதுவும் கிடையாது இன்றைக்கி பாத்தீங்கன்னா யார் யார் குழப்பம் பண்ணாங்களோ அவங்கள வெளியே போயிருக்காங்க ஆகவே இன்னைக்கு சிறப்பான முறையில் எடப்பாடிய தலைமையில் இது வந்து ரிசல்ட் வந்தால் பிரச்சனையாக இருக்குது எப்பவுமே எடப்பாடியார பொறுத்தளவுக்கு எந்த முடிவெடுத்தாலும் கலந்து தான் முடிவெடுப்பார் அந்த பத்திர அதாவது பத்திரிகை வந்து ஒரு அதாவது ஒரு பிம்பத்தை ஒரு சில கட்சிகள் தூண்டி விட்டு இப்படி ஒரு உருவாக்க பார்க்கறாங்க ஒரு பிரச்சனை உருவாங்க இதுவுமே அதெல்லாம் நடக்காது கண்டிப்பாக இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிக்கும் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார் கண்டிப்பாக எங்களுடைய பணி அது எடப்பாடி வரணும் அதுக்கு முழுமையாக எங்களுடைய எல்லாம் இருக்கும் கண்டிப்பாக அதிகமான தொகுதிகளை இந்த நாடாளுமன்றத்திலே முழுமையாக முழுமையாக இங்கே கோவை அதே போல் பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு நீலகிரி போன்ற தொகுதிகளெல்லாம் வெற்றி பெறுவோம் நாற்பது தொகுதிகளும் அதிமுக வெற்றி பெறும் எடப்பாடி கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் எடப்பாடி முதல் வருவார் கோவை மாவட்டத்திலே மூன்று மூன்றாண்டு காலத்தில் எந்த திட்டம் நடைபெறவில்லை இன்னைக்கு திமுக ஆட்சியில கண்டிப்பா எப்படியார் மீண்டும் வந்து விடுபட்ட திட்டங்களை செய்ய திமுக செய்ய திட்டங்களை எல்லாம் மீண்டும் நாங்கள் கோவை மாவட்டத்துக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பத்திரிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி தனி அணியாம புரிஞ்சு போறாங்க தனியாளையம் வந்து தனியா ஒரு இது மக்களெல்லாம் வந்து சேர்ந்து மீண்டும் தனியாக ஒரு ஆணையம் சசிகலா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மீண்டும் ஓபிஸ்லாங்க என்ன அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து இதை கிளப்பது யாருன்னு கேட்குறேன் தயவு செஞ்சு இந்த அப்படி ஒன்று அற்புதமாக எடப்பாடியார் தலைமையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சாரு இன்னைக்கு சிறப்பாக அந்த எடப்பாடியாரோட பிரச்சாரம் போல் எந்த தலைவரும் பிரச்சாரம் பண்ணல இன்னைக்கு அவ்வளவு மக்கள் வந்து எடப்பாடியாரோட பிரச்சாரத்தை ஏற்றுட்டாங்க அவ்வளவு கூட்டம் இன்னைக்கு இன்னைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அஇஅதிமுக த தலைமையில் எடப்பாடிய தலைமை வெற்றி பெற போகிறோம் ஆகவே இதில் வந்து வெற்றி இடம் இன்னைக்கு வெற்றி நிலை எடப்பாடி தலைமை போட்டிருக்கோம் இதில் மற்ற கேள்விக்கு இடமில்லை இந்த கேள்வி கேட்கறது யார் இந்த பிரச்சனை கிளம்புறது யார் ஆகவே இதெல்லாம் இதுக்கெல்லாம் முடிவு தேர்தல் வெற்றி எடப்பாடி தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் இதெல்லாம் பதிலாக இருக்கும் ஆனால் வந்து இந்த தான் பத்திரிக்கிறதா எங்களுக்கு எங்களுக்குள்ளெல்லாம் பிரச்சனை நாங்கெல்லாம் தேர்தல் வேலை பார்த்து எல்லாம் அமைதியாக இருக்கிறோம் இப்போ வேலைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறங்காட்டி ஆட்டி இன்னைக்கு பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு இருக்கிறோம் இன்னைக்கு ஈர்மர் பண்றதுக்கு போகிறோம் கட்சிக்காரர் வீட்டுக்கு போகிறோம் கோயில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் விசேஷங்கள் இருக்குது அந்த கோயில்க்கெல்லாம் சென்று போயிட்டு இப்படி ஒரு போயிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகை வந்து ஒரு சில ஊடகங்கள் பாத்தீங்கன்னா இதை அப்படியே கிளப்பி இந்த வாட்ஸ்அப்பில் போடுறது குட்டில் போடுறது அப்படியே ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க இதுக்கு வேற பாத்தீங்கன்னா ஆமா அதே போல இன்னைக்கு திமுக இன்னும் மற்ற கட்சிகள் இதுக்கு டிஃபர்ட் போடுறாங்க எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு அதெல்லாம் போடுறதே இல்லை இது திரும்பி திருப்பி சுத்தி சுத்தி திமுக பேர சொன்னா எடப்பாடியார் பேர சொன்னா தான் இன்றைக்கி பத்திரிக்கை பேப்பரே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து படிப்பாங்கிறக்க எழுதுனாங்க அப்படி தான் இன்னைக்கு எங்களுச்சியார் சொன்னார் பேசிட்டு இருக்கோ தம்பி நம்மளை சொன்னாதான் நம்மளை எழுதினா தான் அவங்களுக்கு என்ன பத்திரிக்கை விற்க போகிறதுனால எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி போனாரு கண்டிப்பாக அண்ணா திமுக பொறுத்த அளவுக்கு எடப்பாடியர் தலைமையில வெற்றி அடை போடுகிறது இருபத்தாறுல எடப்பாடியார் தலைமையிலாம் இருபத்தி ஆறு வருங்கிற அண்ணன் இருபத்தாறு மட்டுமல்ல எப்ப எப்ப சட்டமான தேர்ந்தெழுந்தாலும் கண்டிப்பா எடப்பாடியர் தலைமையில மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமையும் அப்பொழுது கோவை மாவட்டத்திற்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் கோவை மாவட்டத்தில் எதுவுமே நடக்கல மீண்டும் விடுபட்ட திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம் நன்றி வணக்கம் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் சென்னை சென்றார் நாங்கள் எல்லாருமே இருக்கக்கூடிய பொருளா ஜெயராமண்ண மாவட்ட செயலாளர்கள் ஆரம்பிப்பாரு அனுராமன் உட்பட எங்களது வெற்றி வேட்பாளர் ராமிக்கோபத்தில் இங்கே பணியிட வந்தனர் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதேபோல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ரெண்டு நாட்களாக கொலை செய்து கொண்டிருக்கிறது இருந்தாலும் கூட இன்னும் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையெல்லாம் கடந்த முறை ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் மாவட்ட ஆட்சியரை நாங்கள் சந்தித்து குறிப்பாக குடிநீர் பிரச்சனை மற்றும் பல்வேறு பிரச்சனைகள் விதமாக பேசினோம் கோவை மாவட்டத்தில் தலைவர் அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் தலைமையில் எடப்பாடியார் முதலில் இருக்கும் பொழுது அந்த திட்டங்கள் தான் எந்த திட்டங்களுமே இதுவரை பயன்படுத்த குடிநீர் திட்டங்கள் கூட மூன்றாம் குடிநீர் திட்டத்தை அப்பொழுது நாம் கொண்டு வந்தோம் என்று எடப்பாடியார்கள் நிதி கொண்டு வந்தோம் அந்த திட்டங்களை கூட வேகமாக முடுக்கிவிட்டு விநியோகம் தண்ணீர் விநியோகம் சீரான முறையில் சீர்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் இதுவரையிலும் அதை செயல செய்ய வேண்டும் அதே போல எந்த நிகழ்ச்சியும் அதிகமாக நடத்த முடியவில்லை ஏனென்றால் தேர்தல் விதி இருக்கிறது அதனால் உங்களை முடியல பல ஊடகங்கள் ஒரு தவறான செய்திகளை இன்னும் திமுக மற்றும் பல்வேறு கட்சிகள் நம்முடைய ஐடிவி சொல்கிறத நிறைய பரப்பிட்டே இருக்கிறீங்க இப்போ வந்து நிறைய பத்திரிகை நண்பர்கள் ஃபோனில் பற்றி பேசினாங்க நான் அதை பற்றி பேச வரும் இன்னைக்கு ஏதாவது டெய்லியும் குறிப்பாக தினமலர் பத்திரிகை உங்களுக்கு நான் புது முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் நாங்கள்லாம் ஒரு மதிக்கக்கூடிய பத்திரிக்கையாக இருந்துக்கிறது இன்றைக்கும் அந்த நிர்வாகம் அவங்கள பற்றி இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல நாங்கள்லாம் இதுவரை சமீப காலமாக தேர்தல் முன்னாடி இருந்து ஒரு கட்சியை சேர்ந்து மட்டுமல்ல எங்களை வந்து டெய்லி டேமேஜ் பண்ணுறதே ஒரு பொழுதுபோக்காக வச்சிருக்காங்க இன்றைக்கு எங்களுடைய கட்சியை பொறுத்தளவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அதுக்கு பின்னால் நாங்கள் எல்லாம் தலைவராக எடப்பாடியார் ஏனென்றால் இன்றைக்கு இந்த கட்சியை இந்த ஆட்சியை காப்பாற்றியவர் எடப்பாடியார் புரட்சி தலைவி அவர்கள் அம்மாவுடைய ஆட்சியை உயிரை கொடுத்து அம்மா தமிழ் ஆட்சிக்கு கொண்டு வந்தார் பண்ணார் ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் முழுமையாக எங்களுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற செய்து உடம்பை பற்றி முறை கவலைப்பட்டார் அதற்கு பின்னால் பல்வேறு சோதனைகள் வரும் பொழுது இந்த ஆட்சியை மீட்டெடுத்து இந்த கட்சியை மீட்டெடுத்து இரட்டலக்கி மீட்டெடுத்து இன்னைக்கு சிறப்பான முறையிலே எங்களை பொறுத்த எடப்பாடி அவர்கள் நாலு வருடங்கள் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் அற்புதமான ஆட்சி நடத்தினார்கள் பல்வேறு திட்டங்கள் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் அம்மாவுடைய ஆட்சியிலே அந்த நிதியுதவி திமுக ஆட்சியில் எதுவுமே முடிஞ்சிருச்சு சிறப்பான ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் முழுமையாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சர் வர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கார்கள் அதே நாடாளுமன்ற கூட அதை கண்டிப்பாக வெளிப்பாடு இருக்கும் மிகப்பெரிய வெற்றியை அதிமுக அண்ணன் எடப்பாடியர் தலைமையான கூட்டணி வெற்றிகள் இன்னைக்கு நாங்கள் வந்து எடப்பாடியர் முதலமைச்சர் இருக்கும் நாங்கள் அமைச்சராக இருக்கும் பத்திரிக்கை எங்களை பற்றியே சுற்றி எழுதிட்டு இருந்தீங்க இன்னைக்கு நாங்கள் எதிர்கட்சி ஆனதுக்கு பிறந்த ஒரு சிலர் ஒரு சிலரோட அஜெண்டாவை எழுதுறீங்க நாங்கள் வந்து ரெண்டு மாதமாக கடுமையான தேர்தலில் பார்த்தோம் அதிகமாக உறக்கம் கிடையாது கடுமையான வேலை இப்போ தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா மற்ற பக்கம் தேர்தல் நடக்குது ஒரு கேப்பில் எங்களுக்கு விதிமுறை இருக்குதுங்க தண்ணீர் பயன் திறக்கிறோம் மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம் தொகுதிக்குள்ளே சில காலையில் போகிறோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எங்களை எடுத்துகிட்டு எங்களுக்குள்ள பிளவு அதுக்கு தேவையில்லாமல் திமுக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகத்திலே ஏழாவது கட்சி இந்தியாவில் மிகப்பெரிய கட்சி இன்றைக்கி எடப்பாடியார் தலைமையில் இன்றைக்கி அற்புதமாக வீரநடை போட்டது ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட அற்புதமான கட்சி ஆகவே இதில் எந்த குழப்பமும் கிடையாது எந்த இதுவும் கிடையாது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யார் யார் குழப்பம் பண்ணாங்களோ அவங்கள வெளியே போயிருக்காங்க அதுவே இன்னைக்கு சிறப்பான முறையிலே எடப்பாடி தலைமையில் இது வந்து ரிசல்ட் வந்தால் பிரச்சனையாக இருக்குது எப்பவுமே எடப்பாடியார பொறுத்தளவுக்கு எந்த முடிவெடுத்தாலும் எங்களால் கலந்து தான் முடிவெடுப்பார் அந்த பத்திரம் அதாவது பத்திரிகை வந்து ஒரு அதாவது ஒரு பிம்பத்தை ஒரு சில கட்சிகள் தூண்டிவிட்டு இப்படி ஒரு உருவாக்க பார்க்குறாங்க ஒரு பிரச்சனை உருவாங்க அதெல்லாம் யார் எதுவுமே அதெல்லாம் நடக்காது கண்டிப்பாக இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் இரநூறு தொகுதிக்குமே வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சரை வருவார் கண்டிப்பாக எங்களுடைய பணி அது எடப்பாடி முதலமைச்சரை வரணும் அதுக்கு முழுமையாக எங்களுடைய பணியெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக அதிகமான தொகுதிகளை இந்த நாடாளுமன்றத்திலே முழுமையாக முழுமையாக இங்கே கோவை அதே போல் பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு நீலகிரி போன்ற தொகுதிகளாக வெற்றி பெறுவோம் நாற்பது தொகுதியிலும் அஇஅதிமுக வெற்றி பெறும் எடப்பாடியார் தலைமையில் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார் கோவை மாவட்டத்தில் மூன்றாண்டு காலத்தில் எந்த திட்டம் நடைபெறவில்லை இன்னைக்கு திமுக ஆட்சியில் கண்டிப்பாக எடப்பாடியார் மீண்டும் வந்து விடுபட்ட திட்டங்களை செய்ய திமுக செய்யாத திட்டங்களை எல்லாம் மீண்டும் நாங்கள் கோவை மாவட்டத்தில் கொண்டு வருவோம் என்று சொல்லி பத்திரிகையாளர் அனைவருக்கும் நன்றி தனியா அணியாம இருக்கிற குழு போகிறாங்க தனியா இடப்படையா இருந்து தனியா ஒரு இது மற்றவர்களாம் ஒன்று சேர்ந்து மீண்டும் தனியா ஒரு அமைய அணியா ரசிகலா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மீண்டும் ஓபிஎஸ் என்ன அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து இதை கிளப்பி விடுறது யாருன்னு கேட்கலாம் தயவு செஞ்சு இந்த அப்படி ஒன்று இப்போ அற்புதமாக எடப்பாடிய தலைமையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சாரு இன்னைக்கு சிறப்பாக எடப்பாடியாரோட பிரச்சாரம் போல எந்த தலைவரும் பிரச்சாரம் பண்ணல இன்னைக்கு அவ்வளவு மக்கள் வந்து எடப்பாடிய பிரச்சாரத்தை ஏற்றுட்டாங்க அவ்வளவு கூட்டம் இன்னைக்கு இன்னைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அஇஅதிமுக தலைமையில் எடப்பாடி தலைமையில் வெற்றி பெற போறோம் ஆகவே இதில் வந்து வெற்றி இடம் போட்டிருக்கிறோம் இன்னைக்கு வெற்றி நிலை எடப்பாடி தலைமையில் போட்டிருக்கிறோம் இதில் மற்ற கேள்விக்கு இடமில்லை இந்த கேள்வி கேட்கறது யாரு இந்த பிரச்சனை கிளம்புறது யாரு ஆகவே இதெல்லாம் இதுக்கெல்லாம் முடிவு தேர்தல் வெற்றி எடப்பாடி தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் இதெல்லாம் பதிலாக இருக்கும் ஆனால் வந்து இந்த பிரச்சனையை பத்திரிக்கையில் தான் எழுதுறீங்க எங்களுக்குள்ளெல்லாம் பிரச்சனை நாங்கள்லாம் தேர்தல் வேலை பார்த்து எல்லாம் அமைதியாக இருக்கிறோம் இப்போ வேலைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறங்காட்டி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட இருக்கிறோம் இன்னைக்கு பங்கு இருமர் பண்றதுக்கு போகிறோம் கட்சிக்கார வீட்டுக்கு போகிறோம் கோயில் பாத்தீங்கன்னா நிறைய கோயில் விசேஷங்கள் நடந்துருக்குது அந்த கோயிலுக்கெல்லாம் சென்று போயிட்டு இப்படி ஒரு போயிட்டுருக்கு இதில் வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகை வந்து ஒரு சில ஊடகங்கள் பாத்தீங்கன்னா இதை அப்படியே கிளப்பி இந்த வாட்ஸ்அப்பில் போடுறது குட்டரில் போடுறது அப்படியே ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க இதுக்கு வேறு பார்த்தீங்கன்னா ஆமாம் அதே போல இன்னைக்கு திமுக இன்னும் மற்ற கட்சிகள் கூட்டத்தில் இதுக்கு டிஃபர்ட் போடுறாங்க டிஃபர்ட் போறதுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு அதெல்லாம் போடுறதே இல்லை இது திரும்பி திரும்பி சுற்றி சுற்றி என்ன திமுக பேர சொன்னா எடப்பாடியார் பேர சொன்னா தான் பத்திரிகை பேப்பரே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து படிப்பாங்க இருக்காங்க எங்களுக்கு பொதுச் செயலர் சொன்னார் பேசிட்டு இருக்கும்போது தம்பி நம்மளை சொன்னா தான் நம்மளை எழுதினா தான் அவங்களுக்கு என்ன பத்திரிகையை விற்கும் போறதுக்கு எதாவது எழுதுறாங்க சொல்லிட்டு போனாங்க கண்டிப்பாக அதிமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடியார் தலைமையில வெற்றி போடுகிறது இருபத்தி ஆறுல எடப்பாடியார் தலைமையில இருபத்தி ஆறு வருத்தி ஆறு மட்டுமல்ல எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் கண்டிப்பா எடப்பாடியார் தலைமையில மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமையும் அப்பொழுது கோவை மாவட்டத்துக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் கோவை மாவட்டத்தில் எதுவுமே நடக்கல மீண்டும் விடுபட்ட திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம் நன்றி வணக்கம்